வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். meenarasi, அதாவது 12வது ராசியாக கடைசி ராசியான meenarasiயை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ பதிவுக்கு வந்திருக்கோம். meenarasiக்கு அதிபதி, நட்சத்திரம், அதிர்ஷ்டகரமான எண்கள், நிறம், நாள், அதிர்ஷ்டகரமான தெய்வம் என்ன அப்படின்றத முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, அவங்களுடைய குணாதிசயங்கள், வாழ்க்கை பயணம், குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம் எப்படிலாம் இருக்க போது, என்ன மாதிரி சேஞ்சஸ்லாம் பண்ணால் அவங்களுடைய வளர்ச்சி பாதையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வந்து ரீச் பண்ணிடலாம் அப்படின்றத முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். Welcome to Arunsharmi channel. So meenarasi 12வது ராசி. meenarasiயோடைய அதிபதி யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவான். ஸோ குரு பகவானுடைய அதிபதியான meenarasi அன்பர்களே, உங்களுடைய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4 பாதமும், உத்திரட்டாதி 2 பாதமும், ரேவதி 4 பாதமும். இந்த 3 நட்சத்திரத்தும் வந்து முழுமையாக பெற்றவர்கள் தான் இந்த meenarasi அன்பர்கள். ஸோ இவங்களுக்கு எந்த எண் அதிர்ஷ்டகரமான எண் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3, 6, 9. அதிர்ஷ்டகரமான நிறங்கள் வந்து மஞ்சள், இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்டகரமான நாள், ஏதாவது ஒரு செயலை தொடங்கணும், எந்த நாளில் செஞ்சால் நல்ல நாளாக இருக்கும், நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா meenarasi அன்பர்களாக இருந்தீங்கன்னா வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப உகந்த நாளாக வந்து கருதப்படுது. ஸோ கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டகரமான எண், அதாவது தெய்வம், பெண் தெய்வம், தெய்வம் என்ன, பெண் தெய்வம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் இல்லைங்களா? ஸோ குரு பகவானை வழிபடுறது ரொம்ப உத்தமம், ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதே மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி உடைய அருளை வந்து முழுமையாக பெற்றவர். ஸோ குருன்றது நவகிரகங்கள்ல ஒருத்தர். அது இல்லாமல் தட்சிணாமூர்த்தி சன்னதி வந்து தனியாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப வளமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, விஷ்ணு பகவான் வந்து வணங்குறது ரொம்ப பெரிய ஒரு சிறப்பான பலனை தரும். அந்த விஷ்ணுவுடைய அவதாரமான தன்வந்திரி பகவானை வழிபடுறது ரொம்ப உத்தமம். அது வந்து பார்த்தீங்கன்னா தன்வந்திரி பகவான் வந்து எதுக்கு ஆக அதிபதி அப்படின்னு கேட்டிங்கன்னா தெய்வீக மருத்துவர், அது மட்டும் இல்லை நோய்களை நீக்குபவர். ஸோ இந்த தன்வந்திரி பகவானை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்ப உங்களுடைய வாழ்க்கை வந்து வளம் சேர்க்கும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பெண் தெய்வம், அதாவது பெண் தெய்வம் எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடலாம் meenarasi அன்பர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா துர்க்கை, ராதா, சீதா, இந்த 3 பெண் தெய்வங்களை வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை. எல்லா ராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா குலதெய்வம். அதே மாதிரி meenarasi அன்பர்களும் குலதெய்வத்தை தொடர்ந்து தினமும் வழிபடுவது ரொம்ப சிறப்பு, ரொம்ப நன்மை பயக்கும் சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஸோ ஒரு ஷார்ட் நோட்டில் வந்து நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். மீனராசியுடைய அதிபதி, நட்சத்திரம், அதிர்ஷ்டகரமான எண்கள், அதிர்ஷ்டகரமான நிறம், அதிர்ஷ்டகரமான நாள், அதிர்ஷ்டகரமான தெய்வம் என்ன, எந்த தெய்வத்தை வழிபட்டால் நம்மளுடைய வாழ்க்கை வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி கண்டிப்பாக செல்லுன்றதை ரொம்ப தெளிவாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக அனைத்து சகோதர சகோதரிகளும் நண்பர்களும் உறவினர்களும் கண்டிப்பாக வந்து இது பயன்பெறணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாதையை நோக்கி செல்றோன்னா அதில் வந்து வெற்றி வருமா தோல்வி வருமா நம்ம ஒரு டவுட்லேயே தான் போவோம். அந்த டவுட் இல்லாமல் கண்டிப்பாக இந்த பாதை நம்மளுக்கு வெற்றி தான், கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு வெற்றி கிடைச்சிரும்ன்ற ஒரு நம்பிக்கையில் போகும்போது ஒரு உத்வேகம் வந்து தன்னாலே வந்து ஏறிடும் இல்லைங்களா? ஸோ அந்த உத்வேகத்தோடு போகிறதுக்கு இந்த மாதிரியான சிறப்பான குறிப்புகளை வந்து நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அதுக்கப்புறம் தெய்வத்துடைய செயல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே பாரத்தை போட்டு அழகாக நம்ம வந்து நீட்டாக போயிட்டே இருக்கலாம். ஸோ அதை மாதிரி செயல்களுக்கு இது ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் யாராக இருந்தாலும் மீனராசியை வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு தெரியட்டும். அது மட்டும் இல்லை, meenarasi நம்ம பழகுறவங்களா இருந்தால் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு உதவியாக இருக்கும். நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸில் ஒருத்தராக இருக்கலாம், இல்லை யாராவது ஒரு முன்ன பின்ன பழக்கம் இல்லை மீனராசிக்காரங்கன்னா இப்படி தான் இருப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரையும் ஆள் பார்த்து பழக போகிறதில்ல. ஆனால் தெரிஞ்சுக்கிறதுன்றது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்களுடைய குணாதிசயங்கள், வாழ்க்கை பயணம் எப்படி இருக்க போகுது, குடும்பம் குடும்ப உறுப்பினர்கள் எப்படி இருக்க போகிறாங்க, அவங்களுடைய தொழில், எந்த தொழில் செஞ்சால் அவங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லா வளமாக இருக்கும், நிதி பிரச்சனையாக இருக்குமா, நிதி வந்து மேம்பட்டு இருக்குமா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஆரோக்கிய குறிப்புகளும் கொடுக்கும். எந்த மாதிரியான பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு எந்த மாதிரியான ஒரு வழிமுறையை பின்பற்றினால் நல்ல ஒரு வளர்ச்சி பாதையாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ குணம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ளஸ் மைனஸ் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ குணம் ப்ளஸில் வந்து பார்த்தீங்கன்னா நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக நாட்டமும் கருணையும் நிறைந்தவர்கள் தான் இந்த meenarasi அன்பர்கள். உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பார்கள். பச்சாதாபம் மற்றும் உள்ளுணர்வு கொண்டவர்கள். அது மட்டும் இல்லை, கலை, ஆன்மீகம் மற்றும் குணப்படுத்துதல் சார்ந்த துறைகளில் ஆர்வம் காட்டுபவர்களாக விளங்குபவர்கள் தான் இந்த meenarasi அன்பர்கள். மிகவும் இரக்க குணம் இருப்பவங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் இரக்க குணம் இருக்கும். அதே மாதிரி தீமை, அதாவது தீமைனா நெகட்டிவ், என்ன மைனஸ் இருக்கும், கண்டிப்பாக ப்ளஸ் இருந்தால் ஒரு இடத்துல மைனஸ் இருக்கும் இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருக்க ஒரு பெரிய மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா முன்கோபம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பிறரை எளிதாக நம்புவதுன்றது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா ரொம்ப சீக்கிரமாக ஒருத்தவங்களை நம்பிட்டோம்னா ஏமாற்று வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏமாறக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு நிறைய இருக்குது. வீண் விவாதங்களில் தலையிட்டு வீண் வம்பை விலை கொடுத்து வாங்குபவர்களும் இந்த meenarasi அன்பர்களாக தான் இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அடுத்ததாக குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்பொழுதும் கற்பனை உலகில் மிதப்பவர்கள் இந்த meenarasi அன்பர்கள். இலகிய குணமும் திறமையும் தன்னம்பிக்கையும் கொண்டவர்கள். மற்றவரின் சந்தோஷம் மற்றும் சுக துக்கங்களின் தன்னுடைய சுக துக்கங்களாக நினைப்பக்கூடிய நபர்கள்.
எந்த ஒரு விஷயத்தையும் தன்னுள் மறைத்து வைத்து கொள்ள மாட்டார்கள். சமயத்திற்கு ஏற்றாற்போல் மாறும் குணமுடையவர்கள். சிறு பிள்ளைகளைப் போல் ஏதாவது செய்துவிட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்பவர்களும் இவர்கள்தான். சிறு பிள்ளைத்தனம் அதிகம் காணப்படுபவர்களும் இவர்கள்தான். சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இருக்கும் இடத்தை அறிந்து இதமாகவும் இங்கிதமாகவும் பேசக்கூடியவர்கள் இந்த meenarasi அன்பர்கள். எதையும் திட்டமிட்டு செய்பவர்கள். சற்று பயந்த குணத்தை கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த meenarasi அன்பர்கள். எந்த அளவிற்கு ஒருவரிடம் பழகுகிறார்களோ அதே போல் விரைவாக விலகவும் செய்யக்கூடியவர்கள் தான் இந்த meenarasi அன்பர்கள். அதனால கவனமா இருக்கணும். இவர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் இறங்கக்கூடாது. ஏன்னா எப்படி இருப்பாங்க எப்படி மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதுக்காக தனக்குத்தானே தீமை செய்வதில் வல்லமை படைத்தவர்கள், ரொம்ப விசித்திரமானவர்கள். இவர்கள் இருக்கும் இடத்தை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். தங்களின் தேவைகளை நிறைவு செய்வதற்கு பிறரின் உதவியை தேடுவார்கள். பேச்சாற்றல் கொண்டவர்கள் என்பதால் இவரிடம் பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிய பிரச்சனையாக கொண்டு வருவார்கள். சமயம் பார்த்து காலை வாரி விடுபவர்கள், கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். தனகாரகனான குருவின் ராசியில் பிறந்தவர்கள் என்பதால் பணத்தை விட மனம்தான் பெரியது என்று கூறக்கூடியவர்கள் இந்த meenarasi அன்பர்கள். யாராவது இவரை அவமானப்படுத்தினால் அவரின் வாழ்க்கை முழுவதும் அவர்களை விட்டு விலகியே இருக்கக்கூடியவர்கள் meenarasi அன்பர்கள். இவரின் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் எப்பொழுதும் யாரையும் பாதிக்க கூடாது என்பதில் ரொம்ப மிக கவனமாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த meenarasi அன்பர்கள். அடுத்ததாக அவங்களுடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினர்கள் எப்படி இருக்காங்கன்றதை பார்க்கலாம். meenarasiயை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு ஆபத்துன்னு சொன்னால் முதல்ல ஓடி சென்று நிற்பவர்கள் இவங்களா தான் இருப்பாங்க. எப்பேற்பட்ட கடினமான வேலையும் கூட செய்து முடிக்கும் நபர்களாக இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லலாம். எந்த செயலையும் கடினம் என்ற ஒரு சொல்லை வந்து யூஸ் பண்ணவே மாட்டாங்க, சொல்லவே மாட்டாங்க. புதுமையான அறிவார்ந்த விஷயங்கள் என்றால் இவருக்கு அல்வா சாப்பிடுவது போல் ஈஸியாக செஞ்சிருவாங்க. கடின உழைப்பால் முன்னேற்றம் காணக்கூடியவர்கள் தான் இந்த meenarasi அன்பர்கள். இவங்களுடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா meenarasiயில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் சுக வாழ்க்கையே வேண்டும் என்று நினைப்பவர்கள். meenarasiக்கு விருப்பத்திற்கு ஏற்றவாறு அவரின் மன வாழ்க்கையும் அமையும். திருமணம் நடைபெறுவதற்கு சற்று தாமதமாகும். ஒரு சிலருக்கு, அதாவது ஒரு சில நட்சத்திரம், 3 நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, ஏதாவது ஒரு நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணம் நடைபெறவும் வாய்ப்புள்ளது. இவரின் துணையின் உறவினர்களால் சில தேவையற்ற மன குழப்பங்கள் ஏற்பட்டாலும் சொத்துக்கள் இவங்களுக்கு வந்து சேரும். வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு இடையில் அந்யோன்யம் அவ்வளவாக இருக்காது. வாழ்க்கையில் சில கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கவே இருக்கும், அதிகரிக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு இதனால என்னன்னா அமைதின்றது இருக்காது, அமைதி வந்து குறையும். ஆன்மீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஈடுபாடு உடையவர்களாக இருக்கக்கூடியவர்கள் meenarasi அன்பர்கள்.
மீனராசியில் பிறந்த அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் கிடைப்பது என்பது இல்லை என்று தான் கூற வேண்டும். அதுக்காக எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் அப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்ல முடியாது. சில நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லை என்பது தான் கூற வேண்டும். ஆனால் இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையால் இவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வாழ்க்கை துணையால் ஆசைக்கு ஒரு பெண்ணும் ஆஸ்திக்கு ஒரு ஆணும் பிறக்கும். அப்பிள்ளைகளால் பெயரும் புகழும் செல்வமும் நிறைந்த செல்வாக்கும் இவங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை பயணம் வந்து பார்த்தீங்கன்னா பிறர் மீது அதிக அன்பு அனுசரணை கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள். தங்கள் குடும்பம் மற்றும் தங்களை சுற்றியுள்ளவர்களை அன்பாக பார்த்து கொள்ளக்கூடியவர்கள் தான் இந்த meenarasi என்பர்கள். அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். பிறர் மீது அன்பு காட்டினாலும் யாரேனும் துரோகம் அல்லது இவர்களின் உண்மையாக நடந்து கொள்ளவில்லை என தெரிந்தால் அவர்களை விட்டு உடனே விலகி விடுவார்கள். நோய் எதிர்ப்பு சக்தி சற்று குறைவாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தைரியசாலிகளாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்படக்கூடியவர்கள் இந்த meenarasi அன்பர்கள். பிறருக்கு உதவுதல், தொண்டு செய்வதில் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி எதையும் வந்து பார்த்தீங்கன்னா தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படக்கூடியவர்கள். சமூக பணிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வார்கள். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, தனுசு, மகரம் இந்த ராசியை கொண்டவர்களில் வந்து நண்பர்களாக வந்து அதிகமாக வச்சுருப்பாங்க. பெரிய பலவீனம் என்ன இவங்களுக்குன்னு கேட்டிங்கன்னா எளிதாக எல்லாரையும் நம்பக்கூடியவர்கள். அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து ஏமாறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய துணைக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். அவங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் அன்பானவர்களாகவும் செயல்படக்கூடியவர்கள் தான் இந்த meenarasi அன்பர்கள். அடுத்ததா அவங்களுடைய தொழில். அவங்களோட தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா meenarasi அன்பர்கள் கற்பனை நயமும் படைப்பு திறனும் நிரம்ப பெற்று விளங்குகின்றனர். மனைவியை காட்டிலும் உடன் பிறந்த சகோதரிகளின் பெயரில் வணிகம் தொடங்குவது வெற்றியை இவங்களுக்கு தரும். பினாமி தொழில்களை மேற்கொள்வது சிக்கல்களை தரும், அதனால தவிர்த்துருங்க. கலைத்துறை துறைகளில் நன்றாக இருக்கும். இவங்க வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா தங்கும் ஹோட்டல்கள், நவீன சலவை தொழில், நீர்வழி போக்குவரத்து தொழில்களில் வந்து அதிக லாபம் பெறலாம். ஏன்னா இவங்க meenarasi, மீன் வந்து தண்ணியிலேயே இருக்குன்றதால மீன்வழி போக்குவரத்து தொழில் வந்து லாபம் நிறைய கிடைக்கும். பருத்தி ஆடைகள் மற்றும் உயர் ரக விவசாய கருவிகள் சார்ந்த தொழில்களை செய்வது கூடுதல் சிறப்பாக இருக்கும். மருந்து பொருட்கள் ஏற்றுமதி, இறக்குமதி, வாசனை திரவிய வியாபாரங்களில் ஏற்றம் பெற வாய்ப்பு உள்ளது. நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலையாரை வணங்கி வர தொழிலிலும் வாழ்விலும் ஏற்றம் பெறலாம். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு வந்து ஊடகம், பொழுதுபோக்கு, கலை, எழுத்து, உள்துறை வடிவமைப்பு, கட்டிடக்கலை ரொம்ப சிறப்பாக இருக்கும். மக்கள் தொடர்பு, உளவியல், ஹோட்டல் மேலாண்மை மற்றும் நீர்வழி போக்குவரத்து தொழில் வந்து கண்டிப்பாக வெற்றியை தேடித்தரும்.
ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எந்த தொழில் வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லுன்றதை நல்லா வந்து ஜாதக கட்டத்தை ஆராய்ஞ்சு அதுக்கப்புறமா தேர்வு செஞ்சு அதில் வந்து அவங்களுடைய தொழிலை தொடங்கினாங்கன்னா கண்டிப்பாக வெற்றியை வந்து தேடித்தருன்றது நிசப்தமான உண்மை. அதுக்கு அடுத்ததாக வந்து வேணால் தொழிலை வந்து பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய நிதி நிலவரம் இருக்கும். அதனால் அந்த நிதியை வந்து கரெக்டாக வச்சுக்கணும்னா நம்ம தொழில் கரெக்டாக இருக்கணும். அதை வந்து டிசைட் பண்ணிக்கோங்க meenarasi அன்பர்கள். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் வீட்டின் பொறுப்பை ஏற்றி நடத்தும் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள், சிறு வயதிலிருந்தே குடும்ப பொறுப்புகளை தலையில் வைத்து சுமக்கக்கூடியவர்கள். இருந்தாலும் பணவரவுகளில் தட்டுப்பாடுகள் கிடையாது. சொந்த வாழ்க்கையை தன் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், தான் உழைத்து சம்பாதித்த பணத்தில் தான் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், விலை உயர்ந்த பொருட்களையே வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், இன்பத்தையும் துன்பத்தையும் ஒன்றாகவே நினைக்கும் தன்மை கொண்டவர்கள் தான் இந்த meenarasi அன்பர்கள். அதே மாதிரி பொதுவாக இவங்களுக்கு வந்து வலுவாக இருக்கும். நிதின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப வலுவாகவே இருக்கும். அதாவது நிதி பற்றாக்குறைன்றது ரொம்ப ரேராக தான் இருக்கும். நிதி ரீதியாக அதிர்ஷ்டசாலிகளாக கருதப்படுபவர்கள் தான் meenarasi அன்பர்கள். பொருளாதார நிலையை மேம்படுத்தும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு இவங்களுக்கு. சொத்து வாங்குவதற்கும் பண விஷயங்களில் முன்னேற்றம் காண்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. பூர்வீக சொத்துகள் தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு உள்ளது. பண விஷயங்களில் முன்னேற்றம் காணப்படும். சொத்து தொடர்பான சட்ட சிக்கல்களில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. ஸோ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சொத்து வந்து சேரும், பணப்பற்றாக்குறை இருக்காதுன்றது தான் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. உங்களோட நிதி நிலைமையை வந்து சமசீராக கொண்டு போகிறதுக்கு கரெக்டான ஒரு தொழிலை வந்து தேர்ந்தெடுத்து அதில் உத்வேகமாக செயல்பட்டீங்கன்னா நிதி பிரச்சனைன்றது உங்கள் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம். ஏன்னா ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? என்னதான் நிதி பிரச்சனை இல்லைனாலும் ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தான் அதை அனுபவிக்கக்கூடிய தன்மை வந்து நமக்கு இருக்கும். ஸோ ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாதம், கால் விரல்கள், நகங்கள் வந்து பலவீனமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் ரொம்ப வந்து ப்ரிகாஷனாக கேர்ஃபுல்லாக உங்களுடைய பாதம், கால் விரல்கள், நகங்களை பார்த்துக்கோங்க. நடக்கும் போதோ சரி, இல்லை நீங்கள் எக்ஸசைஸ் செய்யும் போதோ, உடற்பயிற்சி செய்யும் போதும் சரி, ரொம்ப கவனமாக இருங்க. காலணிகள் வந்து பார்த்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்து, ஏன்னா அதனாலே கூட வாய்ப்புகள் இன்ஜுரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கவனமாக இருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் பிரச்சனை வரத்துக்கு ஜாஸ்தியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து நல்லா வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. விட்டமின் பி காம்ப்ளெக்ஸு, பீன்ஸு, பருப்பு சார்ந்த உணவுகள், அதே மாதிரி கண்டிப்பாக உங்களுடைய உணவு முறைகளை வந்து இஞ்சியை வந்து சேர்த்துக்கோங்க. கொழுப்பு நிறைந்த உணவுகளை வந்து தவிர்த்துருங்க. ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப சர்க்கரை நிறைந்த உணவுகள், காரம் நிறைந்த உணவுகள், கொழுப்பு நிறைந்த உணவுகள் இதெல்லாம் தவிர்ச்சிங்கன்னா கல்லீரல் வந்து ரொம்ப வந்து ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய உணவு முறைகளை விட்டமின் ஏ, பி, மெக்னீசியம் வந்து சேர்த்துக்கோங்க. அதில் அந்த உணவுகள் நிறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா புரோக்கோலி, சிலரி, பச்சை மிளகாய், அதே மாதிரி தக்காளி, செரி பழம் அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நிறைந்த நல்ல வண்ணங்கள் நிறைந்த காய்கறிகள், பழங்களை வந்து சேர்த்துக்கோங்க. சோயா, முட்டை, சூரியகாந்தி விதை இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப வந்து நல்லது உடம்புக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீண்ட ஆயுள் இருக்குது, அதனால அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. சமூகத்தில் மதிப்பு, மரியாதை, சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். குரு வலுவாக இருக்கிறதால நல்ல ஒரு நீண்ட ஆயுள் இருக்குது. எங்களுடைய arunsharmi channel சார்பாகவும் எல்லாம் வல்ல இறைவன் சார்பாகவும் நீங்கள் வந்து அனைத்து விதமான செல்வங்களும் அனைத்து விதமான வளங்களும் பெற்று நலமுடன் வாழ நாங்களும் உங்களை வந்து வாழ்த்துறோம். ரொம்ப நன்றி. meenarasi அன்பர்கள், இதோட 12 ராசிக்கான பலன்கள் வந்து நம்ம arunsharmi சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோட சந்திக்கலாம். நன்றி.